வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ஸ்ரீஜாவின் தோலை உரிக்கிறாங்க ராகவ். வர்ஷினியை கடத்தினது நீ தானே, எனக்கு நல்லாவே தெரியும். நான் தூங்குற பிறகு என் மொபைல்ல இருந்து நீ எடுத்து இந்த வர்ஷினிக்கு நான் வந்து மெசேஜ் பண்ண மாதிரி, நான் அவளை சந்திக்க வர்றது மாதிரி நீ பண்ணியிருக்க, அதோட ரவுடிகளை வச்சு கடத்திருக்க, நல்லாவே தெரியுது. அவளை வந்து சூசைட் அட்டன் பண்ண மாதிரி உன் கையால் லெட்டரையும் எழுதி வச்சு எங்கள் அம்மாவையெல்லாம் நீ ஏமாத்திருக்கியா, உன்னை பற்றி எனக்கு தெரியாது, எல்லாத்தையும் செய்துட்டு பானுமதி மேலே வந்து பழியை போட்டு தப்பிக்கலான்னு பார்த்தியா, என் முன்னாடி நீ தப்ப முடியாதடி அப்படின்னு வந்து விளாத்தி எடுத்துறாங்க. அடி அடி நீ தோலை உரிச்சுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா உன்னை கழுத்து நெரிச்சு இப்போவே நான் கொன்று போட்டுருவேன் அப்படின்னு வந்து கழுத்தை குத்தி நெரிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம விஷாலுக்கு யார் அந்த பசங்களை நல்லாவே எனக்கு தெரியும், பக்கத்து ரூமில் இருந்தவங்கள. அப்போ வர்ஷினி அங்கே இருந்தானா இந்த ப பசங்களை தோலை உரிச்சோம்னா கண்டிப்பாக யார் வந்து கடத்திருப்பா வர்ஷினி அப்படின்னு வந்து வெளியே உண்மை வந்துடும் அப்படின்னு வந்து ஒரு கட்டத்தில் ரவுடிகளை பிடிச்சி அடித்து வெளுக்கிறாங்க. அப்போ தான் ஸ்ரீஜா தான் இதுக்கு காரணம் அப்படின்னு வந்து போட்டு கொடுக்குறாங்க. அந்த நம்ம ஸ்ரீஜா இவ்வளோ பெரிய பித்தலாட்டமா அப்படின்னு வந்து தெரிஞ்சு இசை அப்போ சொன்னதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு வந்து நம்ம இசை கூட வந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம விஷால் அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில்
ஸ்ரீஜா வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் வந்து பானுமதி தான் வந்து கடத்தியிருப்பா வர்ஷினியை அப்படின்னு வந்து சுபத்ராவை நம்ப வைக்கிறாங்க. ஆமாம், அவள் சைலண்டாக பானுமதி இருக்க நேரமே நினச்சே இப்படி ஏதாவது செய்வானே, அவள் வந்து வர்ஷினியை வந்து கடத்திருக்கிறது இவ்பானுமதி தான் அப்படின்னு வந்து சுபத்ரா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து நம்ம வர்ஷினி கண்ணை முழிச்சதோடு வந்து போட்டு கொடுக்குறாங்க. ராகவ் ஓ மொபைல்லேருந்து தான் எனக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு, மொட்டை மாடிக்கு வந்து என் சந்தி அப்படின்னு வந்துருச்சு. அதை கேட்டு பார்த்து தான் நான் மொட்டை மாடிக்கு போனேன். அங்கே தான் பின் சைடாக வந்து என்னை வந்து மயக்க மருந்தை வந்து மூக்கில் வந்து தெளித்து கடத்துனாங்க. அது எனக்கு யாருன்னு தெரியலை, ஆனால் இப்படி தான் நடந்துச்சு. ஏன் அப்போனா ராகவ் வந்து அவங்க மொபைலை பார்க்குறாங்க, கடகடானி ஒன்றுமே இல்லை. அப்போ என்ன தான் இருக்குது இதில், அப்போது யாராக இருக்கும்னு இப்போ எனக்கு தெரிஞ்சுட்டு என்னோட மொபைல்லேருந்து மெசேஜ் அனுப்பினா நான் தூங்கின பிறகு இந்த ஸ்ரீஜா தான் எடுத்து நான் வர சொன்னது மாதிரி வர்ஷினியை வர வச்சு கடத்திருக்கா, நல்லாவே தெரியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெ வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம இசையும் வந்து பானுமதி இதை கடத்திருக்க வாய்ப்பே இல்லை. பானுமதி வந்து கடத்திருக்கணும்னா அவள் வந்து நம்ம வர்ஷ ராகவ வந்து வர்ஷினி கல்யாணம் பண்ணுனா ஒரு வேளை கடத்திருக்கலாம். ஆனால் வர்ஷினி வந்து ராகவ கல்யாணம் பண்ணவே இல்லை அப்படின்னா அவள் ஸ்ரீஜால தான் கடத்திருக்கணும். எதுக்காக வந்து நம்ம வர்ஷினியை கடத்தணும்? இதில் வந்து நம்ம க சந்தேகப்பட வேண்டியது ஸ்ரீஜா மட்டும்தான். இந்த பானுமதி இவளை கடத்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து, ஏன்னா இப்போ சுபத்ரா குடும்பத்துக்கும் வர்ஷினிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வந்து நல்லாவே தெரியும். அப்படி நே இருக்க நேரம் எதுக்காக கடத்திருக்கணும்? இதெல்லாம் வந்து இல்லை ராகவ், நீ கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்க, இது ஸ்ரீஜா தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம விஷால் எதுக்கு எடுத்தாலும் இசை நீ வந்து ஸ்ரீஜாவை வந்து சந்தேகப்படுற, இது எனக்கு பிடிக்கல, ஸ்ரீஜா எவ்வளோ நல்லவ தெரியுமா, ஆனால் நீ ஏன் இப்படி வந்து அவளையே சந்தேகப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம விஷால் வந்து ஸ்ரீஜாவுக்கு வந்து சப்போர்ட் போட்டிருந்தாங்க. இதை வந்து பார்த்துக்கிட்டு இருங்க நம்ம ராகவ் வந்து எனக்கும் நல்லா புரிஞ்சுட்டு இசை இதில் ஸ்ரீஜாவில் தான் சந்தேகப்படணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர்ஷினியை வந்து பார்த்த உடனே வந்து நம்ம ஸ்ரீஜாவுக்கு வந்து அப்படியே அரண்டு போகிறாங்க. என்ன இவ இங்கே ஏதாவது ஒரு ஓரத்தில் வந்து அனாதை பணமாக செத்து கிடந்து இவ தற்கொலை முயற்சிட்டா, இல்லை காதல் ஃபெயிலியரு, அவளுக்கு வேற இடத்துல கல்யாணம் ஆனனால இவ வந்து பைத்திய மாதிரி அவன் மேலே இருந்து இறந்துட்டா அப்படின்னு வந்து ஒரு பேர் வரணும் அப்படின்னு வந்து நினைச்சோம். ஆனால் எல்லாமே குட்டையை கிளப்பின மட்டை கணங்கா எல்லாமே வந்து உடஞ்சி போச்சு. நம்ம இவளை தூக்கில் தொங்க வச்சோம், எல்லாம் பிரோஜனம் இல்லாமல் இந்த இசை வந்து காப்பாற்றிட்டா. அதில் வேற இப்போ ராகவ் மொபைல்லேருந்து மெசேஜ் வந்து நீ வேற சொல்லியிருப்பா இவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்த்துட்டு இருக்காங்க. இது இதுக்கெல்லாம் காரணம் பானுமதியாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா சொல்கிறாங்க. சரி சரி அம்மாட்ட எது சொன்னாலும் இப்போ ஸ்ரீஜாவை நம்ப போகிறது இல்லை, அப்படியே வந்து சைலண்டாக இருந்துக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ஸ்ரீஜா ரூமில் வந்து எப்படி இவ தப்பிட்டா வர்ஷினி அப்படின்னு வந்து ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரூமுக்குள்ளே உள்ளுக்க நம்ம ராக வராங்க, கதவை பூட்டுறாங்க. வர வேகத்தில் அப்படியே வந்து நம்ம ஸ்ரீஜாவை அடித்து நொறுக்காங்க. ஒரு கட்டத்தில் கழுத்தை பிடிச்சி நெருக்கிறாங்க. என்னடி நினச்சிக்கிட்ட, என் வர்ஷினியை வந்து கொன்னுட்டா என்கிட்ட நீ வந்து வாழ்ந்துடலான்னு நினைக்கிறியா, உன்னை ஒரு கொலைகாரின்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன் மேலே எந்த விதமான இதுவும் எனக்கு வரப்போகிறதில்லை, எனக்கு மனைவி வர்ஷினி மட்டும்தான், நல்லாவே புரிஞ்சிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கத்துறாங்க. என்னதான் கத்துனாலும் நம்ம ரெண்டு பேரும் தான் கணவன் மனைவினி ஊர் உலகம் நம்பிட்டு இருக்கு, அதை யாராலையும் மாற்ற முடியாது, பேசாமல் இரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜா சொல்கிறாங்க. போடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடிச்சு நொறுக்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம விஷால் இதை இப்படியே விடக்கூடாது, அந்த பசங்க யாருன்னு நல்லாவே தெரியும், அவங்கள அடித்து வெளுத்தா யார் வர்ஷினியை கடத்திருப்பாங்க அப்படின்னு வந்து உண்மை தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட போய் அடி அடின்னு வந்து அந்த அந்த பசங்க டீ கடையில் டீ குடிக்கிறத பார்த்துட்டு நம்ம விஷால் ஓடி போய் அப்படியே அடித்து சொல்லுங்கடா, நீங்கள் வந்து அந்த பொண்ணை எப்படி நீங்கள் கடத்துனீங்க, யார் உங்களை கடத்த சொன்னது அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் அது உங்கள் வீட்டில் உள்ள பொண்ணு தான், உங்கள் வீட்டோட மருமக வர்ஷினி இவரை கடத்த சொன்னது வேறு யாரும் இல்லை, அந்த ஸ்ரீஜா தான் அப்படின்னு வந்து போட்டு கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் அரண்டு போகிறாங்க. ஸ்ரீஜா இவ்வளோ பெரிய ஆளா, எதுக்காக வர்ஷினியை இப்படி கடத்தணும், இப்படி வந்து செய்துட்டாலே இவளை விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. ஸ்ரீஜா நல்லவன் நல்லவன் நினச்சிட்டு இருந்தேன், எத்தனை வாட்டி இசை வந்து அவள் நல்லவ இல்லை அவள் கெட்டவ அப்படின்னு வந்து என்கிட்ட சொல்ல முயற்சிருக்கா, ஆனால் நான் அதெல்லாம் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டேனே அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. இப்போவே நான் வந்து வர்ஷினியை விட போகிறது இல்லை, இந்த வர்ஷினி இப்படி பண்ணுனா நம்ம ஸ்ரீஜாவை விட போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிச்சுக்கிட்டு நம்ம விஷால் வந்து வீட்டுக்கு வராங்க. விஷால் வந்ததோடு வந்து நம்ம ஸ்ரீஜா நல்ல வேஷம் போட்டு ஒன்றும் தெரியாத அப்புறம் கணக்காக நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னா நம்ம சுபத்ராவை கூப்பிட்றாங்க. அம்மா இங்கே வாங்க, இந்த யார் வந்து கடத்தினாங்க வர்ஷினி அப்படின்னு வந்து இப்போ நல்லாவே தெரிஞ்சிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. யாருடா நீ கண்டுபிடிச்சிட்டே? ஆமாம், அந்த ரவுடியாக நான் இருந்த பக்கத்து ரூமில் தான் இருந்தாங்க. அவங்கள அடித்து வெளுத்ததில் வலி தாங்காமல் உண்மையை ஒத்துக்கிட்டாங்கம்மா. அப்படியாடா, அது யார்? அது வேற யாரும் இல்லை, பானுமதிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, உண்மையாட்டே வந்து கடத்தினது இந்த ஸ்ரீஜா தான் அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டதும் ஸ்ரீஜா வந்து அரண்டு போகிறாங்க. எப்படியோ நம்ம யாருக்கும் இந்த உண்மை தெரியாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இந்த இவன் விஷால் கண்டுபிடிச்சி உண்மையை வந்து குட்டு குட்டுன்னு வச்சுட்டான். நம்ம ராகவன் நம்மளை தொலியை உரிச்சிட்டான், அவ்வளோதான், இதுக்கு மேலே இந்த வீட்டில் நல்ல வேஷம் போட்டு வாழ முடியாது அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீஜா வந்து அப்படியே வந்து உடஞ்சி போகிறாங்க. அப்போ தான் வந்து இசை ஓடி வந்து நான் கண்டுபிடிச்சிட்டியா விஷால், நான் சொன்னேன்ல இந்த ஸ்ரீஜா இவ்வளோ பெரிய இந்த ஃப்ராடு பித்தலாட்டம் ஒரு கொலைகாரி, அப்படி ஒரு கொலையே செய்துட்டு தான் இங்கே இருக்கா, நல்ல வேஷம் போட்டுட்டு அப்படின்னு சொல்ல நேரம் ஆத்திரத்தில் நம்ம ஸ்ரீஜா உளறி கொட்டுறாங்க. ஆமா சுபத்ரா, உன்னை பழிவாங்க தாண்டி நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக நுழைஞ்சேன், எங்கள் அம்மா சாவுக்கு நீ தானடி காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ஏ வாயை மூடுவோம், அம்மா சாவுக்கு நான் எப்படி காரணமாக முடியும் அப்படின்னு வந்து சுபத்ரா கேட்குறாங்க. நீ இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா கிட்ட இருந்து பிரைஸ் இந்த இசைக்கிட்ட வாங்கி கொடுத்தே இல்லை, ஓ திருடி பாடின அந்த பாடகியோட பொண்ணா நீ அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா கேட்காங்க. எங்கள் அம்மாவை மட்டும் திருடின்னு சொன்னால் உன்னை விட மாட்டேன்டி, அதுக்காக தான் உன் வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு இருபது வருஷமாக கங்கணம் கட்டிக்கிட்டு கண்டிப்பாக கடைசியில் இதெல்லாம் தகர்த்து நிறைய இசையும் ராகவும் முன் வந்த போது நான் எப்படியோ கடைசியில் உன்னை மனசை மாற்றி நான் வந்து இந்த வீட்டு மருமகளானே, உன்னை விட போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபச்சின் உச்சையே வந்து போகிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் பானுமதிக்கு எங்களுக்கும் பகை இருக்கும்னு தெரிஞ்சு அந்த பழியை நீ பானுமதி மீத உருட்டி தள்ளியிருப்ப, உன்னை விட போகிறது இல்லடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம் சிந்தாமணி வாயை பிளந்துட்டு நிற்கிறாங்க. என்ன இவ்வளோ பண்ணியிருக்காளா இந்த ஸ்ரீஜா அப்படின்னு வந்து அட பாவி, ஆபத்துக்கு பாவம் இல்லை இல்லைன்னுக்கிட்ட என்னையும் கூட்டு சேர்த்துட்டு இவ்வளோத்தையும் பண்ணியிருக்காளா அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க சிந்தாமணி.